அஸ்ஸலாமு அலைக்கும். கவலைகளை விட்டு பாதுகாப்பு பெற ஓதும் துஆ. சிறப்பு: எந்த மனிதர் இந்த துஆவை காலையிலும் மாலையிலும் ஏழு ஏழு தடவை ஓதி வருகின்றாரோ அவரை இம்மையிலும் மறுமையிலும் உள்ள கவலைகள் விட்டு அல்லாஹ் தஆலா பாதுகாத்திடுவான். துஆ: ஹஸ்பி அல்லாஹு லா இலாஹ இல்லா ஹுவ அலைஹி தவக்கல்து வஹுவ ரப்புல் அர்ஷில் அலீம். பொருள்: அல்லாஹ் எனக்கு போதுமானவன், வணக்கத்திற்குரியவன். அவனன்றி வேறு நாயகன் இல்லை. அவன் மீதே நான் நம்பிக்கை வைத்துள்ளேன். அவன் மகத்தான அர்ஷின் இரட்சகன். இதனை 7 தடவைகள் ஓதுமாறு கூறப்பட்டுள்ளது. ஏனெனில் மனிதனுடைய முக்கியமான 7 உறுப்புக்கள் கண், காதுகள், நாவு, வயிறு, மர்மஸ்தானங்கள், கைகள், கால்கள் பாதுகாக்கப்படுவதற்காக வேண்டி என கருத்தில் கொள்ளலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.